வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Vishal 35th film வந்து Magudam அப்படின்ற மாதிரி டைட்டில் வைக்கப்பட்டு ரீசெண்டாக ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் பண்ணப்படுது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த படத்துக்கான Director வந்து இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வருது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ Magudam படத்தை வந்து யார் டைரக்ட் பண்ண போகிறான்னு பார்த்தீங்க அப்படின்னா Ravi Arasu. So இவர் வந்து ஈடி, ஐயங்கார் அப்படின்ற படம்லாம் எடுத்திருக்காரு. இது வந்து மூணாவது படம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த படத்தை வந்து அவர் தான் டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஷெடியூலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டு இருந்தது. பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா seems like Vishal is calling the shots himself. So அவரே வந்து டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரவி அரசு வந்து மேபி அவர் உடல்நலம் காரணமாக போயிருக்கலாம். ஸோ ப்ரொடக்ஷன் வந்து எதுவும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக அவரே லைக் விஷாலே வந்து லைக் டைரக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணலாம். பட் என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரவி அரசு அண்ட் then அவங்களோட டீம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது வந்து தெரியல. பட் சோஷியல் மீடியாவில் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறது இந்த விஷயம் தான். Day one shoot kicked off with director Ravi Arasu and team, but sources says the cameras rolled this morning without the director or his assistant on set. Today Vishal is directing the film அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது வந்து நம்ம ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்தால் தான் தெரியும். பட் இந்த படம் வந்து விஷால் 3 கெட்டப்பில் இருக்கார் அப்படின்ற பட்சத்தில் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கவே மேபி லைக் ஒரு பாஸ் எடுத்திருக்கலாம் from director due to some personal reason அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சாலும் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஏதோ பிரச்சனையினால இது நடந்ததா என்ன அப்படின்றது வந்து இன்னும் தெளிவாக தெரியல. அதை பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். பட் இவரோட எக்ஸ் பதிவு வந்து எக்ஸ் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ரவி அரசோட X account still cover page வந்து பார்த்தீங்கன்னா Vishal 35 தான் வச்சிருக்காரு. அண்ட் then அவரோட லைக் கேப்ஷன்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயோவில் Vishal 35 மென்ஷன் பண்ணியிருக்காரு, மூணாவது படம். அதுக்கப்புறம் ரீசெண்டாக விஷாலுக்கு 6 டேஸ் பிஃபோர் வந்து விஷ் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் அவருக்கு வந்து போஸ்ட் வந்து போட்டிருக்கு, டேக் பண்ணியிருக்காரு. ஸோ நிறைய விஷயங்கள் ரீசெண்டாக என்ன நடந்தது, பூஜை நடந்த வீடியோஸும் வந்து பார்த்தீங்க, ஃபோட்டோஸும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பின் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த அளவுக்கு வந்து அவரோட அக்கௌண்ட்டில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இது வந்து ஒரு ரூமராக இருக்குமோ அப்படின்றது என்னோட கணிப்பு. ஸோ உங்களோட கணிப்பு என்னன்றதை மறக்காம இந்த வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பட் விஷால் இதை டைரக்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஆர்வம் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் நிறைய கமெண்ட்ஸ் வந்து பாஸ் ஆகிட்டு இருக்கு. Let's wait and watch. உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் then இந்த மாதிரியான like cinema updates and then Bigg Boss ரிலேட்டடான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.